டேகோ டேகோ.
அங்க பாரு, அங்க பாரு.
இங்க பாரு.
Tango tango tango. ஐயோ பூவே ஊதுது. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் தான் இருக்க போகிறேன். திருவிழா, நம்ம ஊரில் திருவிழா முடிஞ்சிச்சு. திருவிழா அன்னைக்கு மறுநாளும் வந்து லீவ் விட்டுட்டேன். மூணாவது நாள் கடை போடணுன்ட்டு ஜாமான் எல்லாமே வாங்கி வந்துட்டேன். மாஸ்டர் வரலை. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டில் என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னென்ன அலப்பறையெல்லாம் பண்ண போகிறோம் தெரியுமா? பாருங்கள், தர்பூசணி வாங்கி வந்தேன். தர்பூசணி வாங்கி வந்து சாப்பிட போகிறோம். அப்புறம் பட்டு என்னென்ன பண்ணுறாங்க, அம்மா என்னென்ன பண்ணுறாங்க, வத்சன் என்னென்ன பண்ணுறான், அதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு விலாகாக பார்க்க போகிறோம். இப்போ தர்பூசணி தான் கட் பண்ண போகிறேன். இந்த தர்பூசணி வந்து 120 ரூபா. செம பெரிய தர்பூசணி இது. கட் பண்ணி சாப்பிட போகிறோம். நான், பட்டு, அம்மா எல்லோரும் சாப்பிட போகிறோம். அப்புறம் வத்சன் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக வத்சன் கூட தான் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். 2 நாளாக திருவிழா, அப்புறம் மறுநாள் ட்ராமா அந்த மாதிரி போச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக வத்சன் கூட தான் இருக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லோரும் சாப்பிட்டாங்க, மதிய சாப்பாடு சாப்பிட்டாங்க. நான் இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிடல. ஏன்னா நான் மதிய சாப்பாடு வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கிறேன். வெயிலாக இருக்குது, அதனால் வெயிலுக்கு இதமாக அப்படியே ஒரு தர்பூசணி பற்றி அப்படியே அரிஞ்சு அம்மம் அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் தர்பூசணி கட் பண்ண போகிறேன். தர்பூசணி கட் பண்ணலாமா? இவர் எவ்வளோ பெரிய தர்பூசணி பேர். நான் முன்னாடியே வந்து பெரிய நம்ம கடைக்கு யூஸ் பண்ணுற தட்டுலாம் எடுத்தாந்துட்டேன். நான் தட்டு எடுத்தாந்து அதை வச்சு கட் பண்ண போகிறேன். தர்பூசணியை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐயோ அப்பா, மேலே லைட்டாக தான் வச்சேன் கத்தியை, தண்ணி வருது. அது வேறு இது பழமாக தான் இருக்கும்னு சொன்னார். போய் பழமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ரெட் கலரில் தண்ணி ஊற்றுது.
இந்த வீடியோ எல்லாம் காமிப்பாங்களே, ரவுண்டா கட் பண்ணி அது அப்படியே அது ஃபுல்லாக ஜூஸ் அப்படியே ஜூஸியாக தருவாங்க. அப்படியே தர்பூஸ் எப்படின்னா அது
ரவுண்டாக கட் பண்ணி
பவுல் மாதிரி, பவுல் மாதிரி.
ரவுண்டாக கட் பண்ணி பவுல் மாதிரி வேணுமா உனக்கு?
ஏஷ்
ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் இன்னும் லைட்டாக கொஞ்சம் கலர் வரணும்ல.
பாரு, ஓகே.
நல்லா தான் இருக்குதா?
இல்லை, நல்லா தான் இருக்கும், சூப்பராக.
நல்லா இருக்குதா?
ம்.
கடையிலலாம் அழகாக பத்த போடுறாங்க, நம்மளுக்கு தான் போட தெரியல.
இப்போ ரெண்டாக அரிஞ்சிக்கின்னு டக்கு டக்குன்னு போடலாம் பத்து.
கடையில் சூப்பராக பத்த போடுறாங்க, நமக்கு வர மாட்டேங்குது.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்
ம்,
நல்லா இருக்கா?
சக்கரை மாதிரி இருக்குது.
சரி சாப்பிடு. வெயில் நல்ல தர்பூசணி மாம்பழம்லாம் விரும்பி சாப்பிடுவேன். இல்லை, நான் தர்பூசணி மாம்பழம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
டோட்டல் ஃபேமிலிக்கும் பிடிக்கும்.
எனக்கு முதல்ல தர்பூசணி பிடிக்காது, இப்போ தான் தர்பூசணிலாம் விரும்பி சாப்பிட்றேன்.
ஜூஸாக போட்டு தட்டா? ம், வேணாம் வேணாம். இப்படி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்ல, ஜூஸில் சாப்பிட்றதுலாம் வேணாம்.
முதல்ல நல்லா இருக்குது.
இதே சக்கரை மாதிரி தான் இருக்குது. இதில் வேறு சர்க்கரையை கொட்டி ஜூஸில் போட்டு தருவாங்க.
செம்ம இனிப்பாக இருக்குது முடியா.
அப்போ இதை சாப்பிட்ணுன்ட்டு தான் சாப்பாடு சாப்பிட்லையா?
ஆமாம்.
அடக்கடவுளே.
சரி, நீங்கள் செடிலாம் வச்சுருந்தல்ல, அது எதாவது பண்ணு.
மருந்து ரெடி பண்ணணும்.
ம்
நீ ஹோட்டல் கடையிலேருந்து முட்டை எடுத்துகிட்டு வந்தல்ல, அதை ரெடி பண்ணணும்.
ம் அம்மா சாப்பிட்டாங்களா என்ன பண்ணுறாங்க பாரு.
அம்மாவுக்கு தர்பூசணியை கட் பண்ண, நீ மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிற.
அம்மா தர்பூசணிம்மா வெட்டுட்டா?
வெட்டு. நான் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, எனக்கும் தர்பூசணி வெட்டு.
இல்லை, நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்களா?
ம்.
அதனால கேட்கலாம்.
வெயிலுக்கு தர்பூசணி இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சீப்பாக விற்கும். அப்போ எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க. 20 ரூபா 30 ரூபா விற்கும் தானே கிலோ.
ம், நமக்கு கட் பண்ணவே வரல, சதெல்லாம் அதில் இருக்குது.
எப்படியாவது கட் பண்ண.
இந்த
அம்மாவுக்கு மட்டும் மெலுசா. அதான் வந்துச்சா மெலுசா?
எல்லாருமே
நல்லா இருக்காம்மா?
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
நான் எப்படி எடுத்துக்கினே சாப்பிடுவா?
ஃப்ரெண்ட்ஸ், பட்டுக்கு தர்பூசணி அம்மா கொடுத்துட்டா இது தர்பூசணி வந்து பட்டுக்கு.
ம்,
ம்,
அரிஞ்சு சாப்பிடு.
மனசு கொண்டாந்து சாப்பிட்றோம்.
ஏன் மனசு கோணம் இல்லையா?
ம்,
உன் வயிறுக்கு நீ சாப்பிடு, ஏன் மனசு கோணம் நீயே சாப்பிட போற? நீ தான் சாப்பாடு சாப்பிடல, சாப்பிடு நிறையா கட் பண்ணி.
வெயில் நாள் ஆச்சுனாலே இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாக இன்னும் ஒரு ஒரு 2 மாதம் ஆகும்.
பட் மாம்பழம்லாம் எப்போ வரும்? ஏப்ரல்லேருந்து வந்துடும்ல? ஏப்ரல்லேருந்து மாம்பழம் ஸ்டார்ட் ஆகிடும். இங்கே தெரு மேலே மாம்பழம் வண்டியாக போவோம், வாங்கியே தரமாட்டாங்க. பட்டு அம்மா கெஞ்சி கிடப்பாங்க, மாம்பழம் வாங்கு மாம்பழம் வாங்குன்னு.
தெருவில் எது போனாலும் நீங்கள் கேட்பீங்க. ம், ஒரு சத்தம் வரக்கூடாது.
ஏன் இப்போ இந்த தெருவில் வராத பொருள் இந்த தர்பூசணியும் ஒன்று. இன்னும் இந்த தர்பூசணி தான் தெரு தெருவாக எடுத்துகிட்டு வந்து விற்கல.
ம், திருவிழா அன்னைக்கு கூட விற்றாங்களே.
தர்பூசணி விற்கிறாங்க.
திருவிழா அப்பெல்லாம் விற்பாங்க. நார்மல் டேஸ்ல தெரு தெருவா தர்பூசணி விற்கிறாங்க.
டாடா வச்சு இன்னும் விற்றாங்க.
திருவிழா நாள்லலாம் விற்பாங்க தான். நார்மல் டேஸ்ல உனக்கு தெரு தெருவா தர்பூசணி எடுத்துட்டு வந்தா விற்கிறாங்க? விற்க மாட்டாங்க.
விற்பாங்க.
இப்போ ஒரு ஊருனா 2-3 இடத்துல வச்சு விற்பாங்க, ஒரு இடத்துல அவ்வளோதான். இப்போ நம்ம ஊரில் 3 இடத்துல விற்கிறாங்களா தர்பூசணி?
1, 2, 3 கிலோ விற்கிறாங்க.
3 இடத்துல விற்கிறாங்க, அவ்வளோதான் விற்கிறாங்க. நம்ம அங்கே தான் போய் வாங்கிக்கணும். இங்கே தெருமாலெல்லாம் தர்பூசணிலாம் உனக்கு எத்தனை வர மாட்டாங்க.
பட்டு என்னத்தை போட்டு கடிக்கிறேன் பாரு பட்டு. இங்கே பாரு, அம்மா அழகாக உனக்கு கட் பண்ணி தராங்க பாரு. இங்கே பாரு, நீ ஃபுல்லாக உனக்கு தான். இதை சாப்பிடு, அது சாப்பிடாத. கூடு பட்டு ஃபோக்கால் எடுத்து எடுத்து தர. ம்
சரி வர மாட்டேது. ஆ
ஆ ஆ
ஏய் சூப்பரா இருக்கா?
ம் ம்
சாப்பிட்டு சாப்பிட்டு, உனக்கு தான்.
ம்
இந்த ஐயோ கை கேட்டது வாய் கேட்டாம போச்சே.
பட்டு என்ன பண்ணுற?
ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஆகியும் இந்த வெயில் பாருங்களா, மண்டையை பொழக்குது.
ம்
நம்ம வந்து தர்பூசணிலாம் சாப்பிட்டு ஈவினிங் கொஞ்சம் அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு செடிக்கெலாம் கொஞ்சம் மருந்து போட்டுட்டு பூ ஒன்று இருக்குது, காலையில் பெருக்கல, கொஞ்சம் மொட்டை இருந்துச்சு காலையில். ஈவினிங் பார்த்தா நல்லா பூத்துச்சு. கிட்ட வா, பூ பெருக்கி போகிறேன். இங்கே பாரு,
ம்
இங்கே பாரு
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என் செல்லக்குட்டி. இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா பட்ட?
ம் ம்
டீத்தூள். டீத்தூள் இப்போ என்ன பண்ண போகிறோம், ஊற்ற போகிறோம். இங்கே பாருங்க, இதோ போட்டிருக்கோம்ல, இது தேங்காய் பஞ்சு.
ம் ம்
இது இருங்க காமிக்கிறேன். இதோ பாருங்க, இப்படி இப்படி தேங்காய் பஞ்சை உரிச்சு இதை கொட்டுது இல்லை, இது பேர் என்ன சொல்லுவாங்க?
ம்
இது கொட்டுது இல்லை, இதை வந்து நீங்கள் போடணும் ரோஸ் செடியில்.
தெரியல.
இது ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் அது நல்லா துளுக்கும், அதுக்கு தான் இது யூஸ் ஆகும்.
ம் ம்
நான் என்ன பண்ணுவேன், தேங்காய்லாம் உரிச்சு உரிச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுருவேன். இது டீ தூளை ஊற்றிட்டு எடுத்து போட்டுருவோம் வெங்காயத்தூளெல்லாம். இங்கே பாருங்க, டீ தூள் தண்ணியை போட்டுட்டு இங்கே பாருங்க, ஒரு குச்சி எடுத்து நல்லா இப்படி இப்படி கிண்டி விட்டுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் செடிக்கு முக்கியமான தீனினா தெரியுமா? டீ தூள் தான். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்போ நான் இந்த செடி காமிக்கல, ஏன்னா பூ விடலை, அதனால் வீடியோவுக்கு வந்து நல்லா இருக்காதா. அதனால் இப்போ பூ நிறைய வந்திருக்கு பாருங்க. எத்தனை பூ தெரியுமா? 6 இருக்குது. 2 பறிச்சிட்டேன், இப்போ 6 இருக்குது. இப்போ ஒன்று பறிச்சிடலாமா?
ம், பெருசாக இருக்குதா பெரியும்.
இதுதான் பெருக்க போகிறோம். இது ஒன்று தான்.
ம் ம்
இதில் இந்த ஒன்று தான் இருக்குது.
ம்
எப்பவுமே பூ பூத்துச்சுன்னா அதுக்கு கீழே 2 இலையை விட்டுட்டு தான் பறிக்கணும். நீங்கள் வெறும் பூவை மட்டும் கட் பண்ணக்கூடாது. இந்த 2 இலை இருக்குல்ல, அங்கே கட் பண்ணிக்கோங்க.
ம்
பறிச்சாச்சி. ஓகே, இப்போ நான் டீ தூள்லாம் போட்டுட்டேன். இதெல்லாம் அள்ளி திருப்பி இதில் போட்டுறேன்.
ம் சரிப்பா.
பூ பறிச்சாச்சி, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் செடியில் நிறைய வீட்டில் வந்து வளங்க. இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? வச்சனுக்கு திரும்ப வைக்க போகிறேன். வச்சனுக்கு கொண்டையை போட்டு பூ வச்சு பார்ப்போம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு பூ வச்சாச்சு.
கொண்டை போட ட்ரை பண்ண, கொண்டை போட விடல. ஐயோ,
எடுக்காத, அழகா இருக்கு பஸ்ஸன் பூ சூப்பர்.
உன்னை பத்தி பெருமையா சொல்லி வச்சிருக்கேன். வச்ச பூ வச்சா அழகா வச்சிருப்பான்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமா.
போய் நட போ, நடந்து காமி. ஒரு டான்ஸ் போட எல்லாருக்கும், ஒரு டான்ஸ் போட எல்லாருக்கும்.
டான்ஸ் ஆடு, டேங்கோ டேங்கோ. இங்க வா வா, புர் போலாம் வா, புர்.
வச்சு டான்ஸ் போட வச்சனே. குரு போ, அப்பா கூட போய் குரு போயிட்டு டான்ஸ் டான்ஸ் ஆடு.
டேங்கு டேங்கு ஆடு.
சரி, இங்க வா, இங்க வா.
இங்க வா.
ஹாய் சொல்ல, இங்க பாரு, ஹாய் சொல்லு. நம்ம வீடியோவை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம vlog முடிச்சுக்கலாம்.
டேங்கு டேங்கு ஆடு.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை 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 சொல்லு. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.